அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுஹைனா, R.S.மங்கலம். ஏன் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது?
சரி, அதாவது ஏன் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதுன்னு கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல பிறந்த நாள் கொண்டாட்டம் என்கிற ஒரு கலாச்சாரம் கிடையாது. ஏன் கிடையாது என்றால், இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை பிறந்த நாளுக்கு ஒரு சிறப்பு என்றோ ஒரு தனி கவனம் என்றோ மார்க்கத்துல நமக்கு சொல்லப்படவே இல்லை. எல்லா நாட்கள், ஏனைய நாட்கள் எப்படி அது போன்றதான் நாம இந்த உலகத்துல பிறந்த நாளும் அது போலத்தான். மற்ற நாட்களிலிருந்து நாம பிறந்த நாள் எந்த வகையிலும் வேறுபடவில்லை. அதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு, தனி அந்தஸ்து மார்க்கம் சொல்லவே இல்லை. ஏனைய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாளோ அது போலத்தான் நாம பிறந்த நாளும். பிறந்த நாளுக்கென்று அல்லது இறந்த நாளுக்கென்று எந்த தனி சிறப்பும் கிடையாது அப்படிங்கிறதுல மார்க்கம் தெளிவான ஒரு பார்வையை முன்வைக்குது. இதை நீங்க ஹதீசுகள்ல கூட பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் கூட சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அப்படி கிரகணம் ஏற்படக்கூடிய நாள் எப்படிப்பட்ட நாள்? நபிகள் நாயகத்துடைய பிள்ளை மகன் இப்ராஹிம் இறந்து போன நாள். அப்ப நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்து போன நாளில் கிரகணம் ஏற்படும் போது மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, பார்த்தீர்களா, நம்ம தலைவராக நேசிக்கிற ரசூலுல்லாஹ்வுடைய மகன் இறந்து விட்டார், நபிகள் நாயகத்துடைய குடும்பத்தில் ஒரு இழப்பு, அதனால தான் சூரியனை துக்கம் அனுஷ்டிக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள் எல்லாம் அழைத்து தெளிவுபடுத்திய விஷயம் என்னவென்றால், லா யன்ஹசிஃபானி லி மௌத்தி அஹதின், எந்த மனிதனுடைய இறப்பிற்கும் எந்த சிறப்பும் கிடையாது. ஒரு மனிதன் பிறக்கிற காரணத்தினாலேயோ அல்லது இறக்கிற காரணத்தினாலேயோ வானம் பூமி அல்லது சூரியன் சந்திரன் துக்கம் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்ன ஷம்சவுல் கமர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா, சூரியன் சந்திரன் எல்லாமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல உள்ளது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல ஒண்ணு, மனிதனுடைய பிறப்பிற்காகவோ இறப்பிற்காகவோ துக்கம் அனுஷ்டிக்க வேண்டிய தேவையில்லை, அது அல்லாஹ்வுடைய கட்டளையின்படிதான் இயங்கிக் கொண்டிருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அதன் வாயிலாக என்ன பாடத்தை போதனையை தெளிவுபடுத்துகிறார்கள் என்றால், மனுஷனுடைய பிறப்புக்கு அல்லது இறப்புக்குன்னு எந்த தனி மகத்துவமும் கிடையாது. சாதாரண நாட்கள் எப்படிப்பட்ட நாளோ அது போலத்தான் நாம பிறந்த நாளும். ஆனா பிறந்த நாளுக்கு என்று ஒரு முக்கியத்துவம் இருக்கு என்று கருதி அதை கொண்டாடக்கூடிய கலாச்சாரம் பிரமத கலாச்சாரம், அது கிறிஸ்தவ கலாச்சாரம். கிறிஸ்தவ கலாச்சாரத்துலதான் பிறந்த நாளுக்கு என்று ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த நாளை சிறப்பிக்கக்கூடிய செயல்பாடுகள்லாம் இருக்கு. நாம பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடவில்லை. ஏனைய நபி தோழர்கள் தங்கள் பிறந்த நாளை கொண்டாடவில்லை. ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகள்கள் பிறந்த நாளையும் கொண்டாடவில்லை. பிறந்த நாள் கொண்டாட்டம் என்கிற கலாச்சாரமே இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. அதுக்குன்னு எந்த முக்கியத்துவமும் கிடையாது.
சொல்ல போனா வருடங்கள் கூட கூட நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம பிறந்த தினம் வருதுன்னு வைங்க, அதுல கவலைப்படக்கூடிய அம்சம் தான் இருக்கு. என்ன கவலைப்படக்கூடிய அம்சம்? நம்ம ஆயுள் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது, நமக்கு வயசாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு கவலைப்படத்தான் வேணும். 50 வயசு இருக்கிறவர் 51 ஆயிட்டா, ஆஹா 51 நெருங்கிட்டோம், 52 ஆயிருச்சு, 53 ஆயிருச்சு கவலைப்படத்தான் வேணுமே தவிர அதுல கொண்டாடுவதற்கு ஏதாவது சிறப்பு இருக்கா, தன்மை இருக்கா? ஒண்ணுமே இல்லை. நம்ம இளமை கழிகின்றது, முதுமை ஏற்படுகிறது, நரை ஏற்படுகிறது, இயலாமை ஏற்படுகிறது என்று கவலைப்படக்கூடிய அம்சம் தான் அதுல இருக்கே ஒழிய கொண்டாடத்தக்க வகையில எந்த ஒரு அம்சமும் அதில் இல்லை. இஸ்லாத்திலையும் அது ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு தினமாக நமக்கு சொல்லப்படல. அதனால பெற்றோர்கள், இஸ்லாமிய பெற்றோர்கள் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது, தங்கள் குழந்தைகளுடைய பிறந்த தினத்துல குழந்தைகளுக்கு புதிய ஆடை அணிவிப்பது, சாக்லேட்டுகள் விளம்புவது, கேக்கு வெட்டுறது, இதுவெல்லாம் பிற மத கலாச்சாரம். அதை பின்பற்றினால் நமக்கும் பிற மதத்தை சார்ந்தவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்ற ஆய்விலும் அதை நம்ம கவனம்.